உற்சாகமான காலை வணக்கம் என் அன்பு நண்பர்களே. நான் உங்கள் எல்ஐசி மற்றும் நிதி ஆலோசகர் SURESHKUMAR. அன்பு நண்பர்களே, இன்னைக்கு எல்ஐசியில் அறிமுகப்படுத்தியிருக்கிற இன்டெக்ஸ் பிளஸ் அப்படிங்கிற ஒரு அற்புதமான sharemarket திட்டத்தை பத்தி பார்க்க போறோம். என்ன திட்டங்க? முழுவதும் பங்கு சந்தை சார்ந்த திட்டத்தை பத்தி இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, நம்ம நிறைய பாலிசிகளை பத்தி கடந்த வீடியோக்களை போட்டிருக்கோம். எல்ஐசியினுடைய எத்தனையோ பாலிசிகளை பத்தி டீட்டெயில்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த திட்டங்கள்லாம் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, எல்ஐசியினுடைய பங்கு சந்தை சாராத திட்டமாக இருந்துச்சு. எல்ஐசியினுடைய லாபத்தில் மட்டும் பங்கேற்கும் திட்டமாக இருந்துச்சு. பட் இந்த திட்டம் அப்படி இருக்க போறதில்லை. இந்த திட்டம் முழுவதுமா பங்கு சந்தை சார்ந்தது. அப்போ இந்த இண்டெக்ஸ் பிளஸ் யாரெல்லாம் இதுல ஜாயின் பண்ணலாம், எந்த மாதிரியான ஃபேமிலிஸ் இந்த பிளானை எடுத்தா அவங்களுக்கு ரொம்ப நல்லது அப்படிங்கிறத பத்தி நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்துருவோங்க. இந்த பிளானை பொறுத்த வரைக்கும் இது கம்ப்ளீட்டா பங்கு சந்தை சார்ந்து இருக்கிறதுனால நான் இன்வெஸ்ட் பண்ற பணம் இன்னைக்கு கொடுக்கிற நார்மல் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் விட எனக்கு ஜாஸ்தியா வேணும். என்னோட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இன்னைக்கு நான் பண்றதுல சிக்ஸ் பர்சன்டேஜ் செவன் பர்சன்டேஜ் தான் நார்மலா கிடைக்குது. எனக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ஒரு பத்து பர்சன்டேஜ் பதினஞ்சு பர்சன்டேஜ் இருபது பர்சன்டேஜ் அளவுக்கு பெரிய அளவுக்கு ரிட்டர்ன்ஸ் வேணும். ஷார்ட் டைம்ல என்னுடைய மணி வந்து மல்டிப்ளை ஆகணும் அப்படின்னு யாரெல்லாம் விருப்பப்படுறீங்களோ அவங்களுக்கான பெஸ்ட் பிளானா இந்த இண்டெக்ஸ் பிளஸ் இருக்க போகுது. ரெண்டாவது, இந்த பிளான்ல ரிஸ்க் இருக்கா ரிஸ்க் இல்லையா இன்வெஸ்ட்மெண்ட்லன்னு கேட்டா கண்டிப்பா ரிஸ்க் இருக்கு. அதனாலதான் உங்களுக்கு இவ்வளவு ரிட்டர்ன் இதுல ஒர்க் அவுட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்போ நீங்க இதுல இன்வெஸ்ட் பண்ற பணம் ஏற்கனவே உங்களுடைய லைஃப் இன்சூரன்ஸ் ப்ராடக்ட், கேரண்டியான லைஃப் இன்சூரன்ஸ் ப்ராடக்ட்ல உங்க சில்ட்ரன்ஸுடைய எஜுகேஷன், உங்க சில்ட்ரன்ஸுடைய மேரேஜ், ஃபேமிலியுடைய பேசிக் நீடை ஃபுல்ஃபில் பண்ற மாதிரி ஆல்ரெடி பாலிசிகள் எடுத்து வச்சிருக்கிற நபர்கள் உங்ககிட்ட சர்ப்ளஸ் இருக்கு, எங்கிட்ட எக்ஸ்ட்ரா மணி இருக்கு, இந்த ஃபண்டை வச்சு நான் கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கலாம்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற நபர்கள் தாராளமா இந்த பிளான்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். இருபத்தி ஒரு வருஷம் கழிச்சு இருபத்தி அஞ்சு வருஷம் கழிச்சு நான் பண்ண இன்வெஸ்ட்மெண்ட் டபுள் ஆகுது, எனக்கு ஒரு ஷார்ட் டைம்ல என்னோட அமௌண்ட் மல்டிப்ளை ஆகணும், டபுள் ஆகணும்னு நினைக்கிறவங்க இந்த பிளான்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். பேசிக்காவே எனக்கு அதிக லாபம் வரணும்னு நினைக்கிற அனைவரும், என்னோட பணத்தை நான் ரிஸ்க் எடுக்க தயார் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த திட்டத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். High risk is a high return, இதை மறந்துடாதீங்க. ஏன்னா இது ஒரு கேபிட்டல் குரோத் ஃபண்டு.
இதில் வந்து மிகப்பெரிய அளவுக்கு நம்மளுடைய பணம் வளர்ச்சி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? ரைட். முழுக்க முழுக்க சன் பங்கு சந்தை சார்ந்த திட்டம். ஓகே, இந்த திட்டத்தோடைய சாராம்சத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மள நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா sharemarket இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலே லாஸ் ஆகிடும், அது ஹெவி ரிஸ்க் ஆகிடும், பணம் நம்ம போட்டதெல்லாம் வந்து காணாமல் போயிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோம். இதை வந்து நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கிட்டீங்க, இந்த sharemarket அப்படிங்கிற இந்த விஷயத்தை வந்து நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் குறையும். அதை வந்து ஒரு கிளாரிஃபை பண்ணுறதுக்காக பேசிக்கான சில டீட்டெயில்ஸ் ஷேர் மார்க்கெட்டை பற்றி நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். ஒன்றும் இல்லைங்க, இப்போ நம்மக்கிட்ட பணம் இருக்குது. நம்மளுடைய பணத்தை ஒரு பொருள் மேலே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம். அதாவது அந்த பொருளை நம்ம வாங்குறோம். உதாரணத்துக்கு அந்த பொருளை வந்து நம்ம ஒரு லேண்டாக கூட வச்சுக்கலாமே. ஒரு லேண்டை நம்ம இப்போ வாங்குகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு லேண்டை வாங்குகிறோம். அந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா டென் லேக்கு நம்ம வாங்குகிறோம் ஆச்சுங்களா. இதை வாங்கிட்டோம். இந்த லேண்டை விற்கிறதுக்கான உரிமை யாருக்கிட்ட இருக்கு? லேண்டை நம்ம வாங்கிட்டோம். இந்த லேண்டை விற்கிறதுக்கான உரிமை யாருக்கிட்ட இருக்கு? லேண்டுடைய ஓனர். அதாவது இப்போ நான் வாங்கியிருந்தா எங்கிட்ட இருக்கு. இங்கே மார்க்கெட்டில் இந்த லேண்டை விற்றா, வெளியே இந்த லேண்டை நான் விற்றா இது லாஸ் வருமா இது ப்ராஃபிட் வருமா அப்படிங்கிற தீர்மானம் பண்ணுற ரைட்ஸ் எங்கிட்ட இருக்கு. இதை நீங்கள் புரிஞ்சுக்கங்க. ஷேரில் நம்ம ஃபர்ஸ்ட் புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, எப்படி நான் ஒரு லேண்டை வாங்கி வச்சிருக்கனோ அது மாதிரி தான் நீங்கள் ஒரு ஷேரை வாங்கி வைக்க போறீங்க. நீங்கள் ஷேர் வாங்கும் போதே உங்களுக்கு பையிங் காஸ்ட் என்னன்னு தெரிஞ்சிடும். அது மாதிரி தான் நான் லேண்டு வாங்கும் போதே அதோட பையிங் காஸ்ட் என்னன்னு எனக்கு தெரிஞ்சிடும். நிச்சயமா நான் வாங்கின லேண்டு மார்க்கெட்டில் ஒரு நல்ல ரேட் போகும்போது மட்டும்தான் அதை நான் விற்பேன். அப்போதான் எனக்கு லாபம் கிடைக்கும். ஷேர் மார்க்கெட்லேயும் அதே தான். நான் வாங்கின ஷேரு நான் எனக்கு எப்போ நல்ல ப்ராஃபிட் கிடைக்குமோ, மார்க்கெட் வந்து உயரத்தில் இருக்குமோ, அது வந்து வளர்ந்து இருக்குமோ, அந்த நேரத்தில் நான் விற்கும்போது மட்டும்தான் எனக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். அப்போ யாருக்குங்க லாஸ் வரும் ஷேர் மார்க்கெட்டில்? யாருக்கு லாஸ் வரும்னு சொன்னால், மார்க்கெட் டவுனாக இருக்கிறது தெரிஞ்சே அந்த ஷேரை வித்தா, நான் வாங்கின லேண்டோடைய வேல்யூ இப்போ கொடுத்தா லாஸ் ஆகும்னு தெரிஞ்சே கொடுத்தா, பேசிக் புரிஞ்சுக்குங்க. இந்த நேரத்தில் மட்டும்தான் அந்த இன்வெஸ்ட்மெண்ட், அந்த ஷேர்ல போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் ஒருத்தருக்கு லாஸ் கொடுக்கும். அப்போ மார்க்கெட்டுடைய அப் அண்ட் டவுன் நாளில் லாஸ் வர்றது அப்படிங்கிறது ரொம்ப ரேர். கஸ்டமரோட டிசிஷன்னால தான் மோஸ்ட்லி லாஸ் வரும்.
இந்த இடத்துல ஒன்னே ஒன்று என்னன்னா, கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். நம்ம இன்வெஸ்ட் பண்ண பணம் குரோத் ஆகிறதுக்காக நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணணும். அது குரோத் ஆகும்போது அந்த நம்ம வாங்கின ஷேரை வந்து க்ளோஸ் பண்ணி நம்ம வந்து ப்ராஃபிட் எடுக்கணும். இந்த பேசிக்கை புரிஞ்சுக்கங்க. ஒருத்தர் அவசரப்பட்டு மார்க்கெட் டவுன்ல இருக்கும்போது அந்த பிளானை க்ளோஸ் பண்றதுனாலயோ இல்லை அதை சேல்ஸ் பண்றதுனால தான் அவருக்கு லாஸ் வருமே தவிர மார்க்கெட் அப்படிங்கிறது பேசிக்காவே அப் அண்ட் டவுன் இருந்துட்டே இருக்கு. அப்ப நீங்க டவுன்ல இருக்கும்போது அந்த சேல்ஸை பண்ணவே கூடாது. அப்ல இருக்கும்போது பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நார்மலா உங்களுக்கு கிடைக்கிற ரிட்டர்ன்ஸை விட இதுல பல மடங்கு ரிட்டர்ன்ஸ் நீங்க எடுத்துட முடியும். ரைட், ஓகே, இது பேசிக். இதை நீங்க புரிஞ்சுக்கங்க. இதை புரிஞ்சாதான் பிளான்ல இன்வெஸ்ட் பண்ற அந்த ஐடியாலஜி உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, ரைட். இப்போ இந்த இண்டெக்ஸ் பிளஸ் யாரெல்லாம் எடுக்கலாம், என்ன வந்து ஏஜ் எலிஜிபிள்? நண்பர்களே, பிறந்து தொண்ணூறு நாள் குழந்தையிலிருந்து அறுபது வயசு வரைக்கும் இருக்கிற யாரு வேண்டுமானாலும் இந்த திட்டத்தில் இணையலாம். சரிங்களா? இதுல பிறந்து தொண்ணூறு நாள்ல இருந்து அம் ஐம்பது வயசுக்குள்ள இந்த திட்டத்துல ஜாயின் பண்ற மாதிரி இருந்தா அவங்களுக்கு கட்டுற இயர்லி பேமெண்ட்ல பத்து மடங்கு இன்சூரன்ஸ் கவர் அல்லது ஏழு மடங்கு இன்சூரன்ஸ் கவர் ரெண்டுமே கொடுக்குறாங்க. இதே ஐம்பத்தோரு வயசுக்கு மேல அறுபது வயசுக்குள்ளேன்னு சொன்னா அவர் கட்டுகிற பிரீமியத்துல ஏழு மடங்கு இன்சூரன்ஸ் கவர் மட்டும் கொடுக்குறாங்க. ஆமாங்க, இந்த திட்டத்துல இன்சூரன்ஸ் சேஃப்டியும் இருக்கு. இது முக்கியமான பாயிண்ட். ஓகே, இந்த திட்டத்துல ஜாயின் பண்ணணும்னா குறைஞ்சபட்சம் நான் எவ்வளவு பணம் கட்டணும் கண்டிப்பா நீங்க தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? இந்த பிளான்ல ஜாயின் பண்ணணும்னா minimum per month two thousand five hundred நீங்க பிரீமியம் செலுத்த வேண்டியிருக்கும். எவ்வளோங்க? மாசம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா. அதுக்கு மேல அன்லிமிட்டெட், நீங்க எவ்வளவு வேணாலும் பே பண்ணிக்கலாம். ஆச்சுங்களா? அப்போ டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இருந்தாலே மந்த்லி பே பண்ண முடிஞ்சாலே இந்த இண்டெக்ஸ் பிளஸ் அப்படிங்கிற இந்த sharemarket பிளான்ல இந்த யூனிட் லிங்க் பிளானை நீங்க ஜாயின் பண்ணிட முடியும். ஓகே ஓகே இப்போ நான் இந்த ஸ்கீம்ல இன்வெஸ்ட் பண்ண தொடங்கிட்டேன்னு சொன்னா என்னுடைய பணம் எங்க போகுது? அடுத்த கேள்வி. நண்பர்களே, இந்த பிளான்ல நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது ரெண்டு டைப் ஆஃப் ஃபண்டை உங்களுக்கு இந்த பிளான்ல நாங்கள் ரெக்கமெண்ட் பண்றோம். ஒன்று, ஃபர்ஸ்ட் டைப் ஃபண்டு வந்து ஃபிளெக்ஸி குரோத், ரெண்டாவது ஃபிளெக்ஸி ஸ்மார்ட் குரோத். எப்படிங்க? டைப் ஒன் வந்து ஃபிளெக்ஸி குரோத், டைப் டூ வந்து ஃபிளெக்ஸி ஸ்மார்ட் குரோத். இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த type one flexi growth fund அப்படிங்கிறது நிஃப்டியில் இருக்கிற நிஃப்டியில் பர்ஃபார்ம் பண்ற டாப் ஹண்ட்ரட் கம்பெனியுடைய ஷேர்ல நீங்க பே பண்ற அந்த two thousand five hundred or என்ன ப்ரீமியம் பே பண்றீங்களோ அந்த அமௌண்ட் வந்து அந்த ஹண்ட்ரட் டாப் ஹண்ட்ரட் கம்பெனிஸ் நிஃப்டியில் பார்ட்டிசிபேட் பண்ற டாப் ஹண்ட்ரட் கம்பெனியில் இன்வெஸ்ட்மெண்ட் ஆக போகுது. ஆப்ஷன் ஒன்னை நீங்க சூஸ் பண்ணா இதுலங்க ஃபிளெக்ஸி குரோத்தை. ஒருவேளை ஃபிளெக்ஸி ஸ்மார்ட் ஃபண்டை வந்து நீங்க சூஸ் பண்ணீங்கன்னு சொன்னா அதே நிஃப்டியில் பார்ட்டிசிபேட் பண்ற டாப் ஃபிஃப்டி கம்பெனிஸ்ல இந்த ஃபண்டு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ஆக போகுது. புரிஞ்சுக்கிட்டுங்க? அப்போ உங்க ஃபண்டு என்ன அப்படின்றத டைப் ஒன்னா டைப் டூவா அப்படிங்கிறத நீங்களே சூஸ் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? ஏன் இந்த நிஃப்டியை பத்தி இந்த நேரத்தில் சொல்றேன்னு சொன்னா, இந்த நம்ம இந்தியாவில் ஹையஸ்டாக நல்லா பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிற கம்பெனிஸில் top hundred companies, top fifty companies வந்து பார்த்தீங்கன்னா தங்களுடைய லிஸ்டட் ஷேர்ஸை இங்கே தான் வச்சுருக்காங்க. இங்கே தான் சேல்ஸ் நடக்குது, இங்கே தான் பையிங் நடக்குது, இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் எக்ஸ்சேஞ்சு நடக்குது. புரியுதுங்களா? அப்போ நம்ம பணம் அந்த மாதிரி ஒரு குவாலிட்டியான கம்பெனியில தான் இன்வெஸ்ட்மெண்ட் ஆக போகுது. அப்போ அந்த நெட்வொர்க் வந்து எலாபரேட்டாக இருக்கிறனால இமிடியேட்டாக ஒரு ஹியூஜ் லாஸ் சடனாக டவுன் ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே குறைவு. ரைட். சரி, இப்போ நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், per month two thousand five hundred minimum சொல்கிறீங்க. இப்போ நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், நான் பண்ணுற இன்வெஸ்ட்மெண்ட்டை நான் தொடர்ந்து பே பண்ணிகிட்டே இருக்கேன். என்னுடைய ஃபண்டு வந்து நான் இன்வெஸ்ட் பண்ணுற ஃபண்டு குரோத் ஆயிருக்கா டவுன் ஆயிருக்கான்னு நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது? ரைட்டுங்களா? இதுக்கு நீங்கள் இப்போ பண்ணுற இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நாங்கள் அலாட் பண்ணியிருக்கிற பெர் யூனிட் வேல்யூ வந்து பத்து ரூபா. இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா நீங்கள் பே பண்ணுறீங்கன்னு சொன்னால் net asset value N A V value வந்து யூனிட்டுக்கு பத்து ரூபான்னு இப்போ நாங்கள் வந்து உங்களுக்கு அலாட் பண்ணியிருக்கோம். நீங்கள் தொடர்ந்து ப்ரீமியம் பே பண்ண பே பண்ண காலப்போக்கில் இந்த ten rupees net asset value வந்து லெவன் டுவெல் தேர்ட்டீன் ஃபோர்டீன் உயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி பார்க்கும்போது இதோடைய ஸ்டேட்டஸ் ஒரு எல்ஐசி அட்வைசராக நான் என்னோட கஸ்டமருக்கு என்ன பண்ணுறேன்னா எவ்ரி சிக்ஸ் மந்த் ஒன்ஸு அந்த மானிட்டரிங் டேட்டாவை நான் அனுப்புகிறேன். நம்ம இன்வெஸ்ட் பண்ணது எவ்வளோ, அப்போ என்ஏவி என்ன இருந்துச்சு, சிக்ஸ் மந்த்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத அனுப்புகிறேன். அப்போது அப் டு டேட் வந்து நம்ம பண்ண இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு என்ன குரோத் நடந்திருக்குன்னு நீங்கள் அனலைஸ் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? சரி, இப்படியே இன்வெஸ்ட்மெண்ட் ஆகிட்டு இருக்குது. இந்த பணத்தை நான் எப்போ எடுக்கலாம் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த பணத்தை நீங்கள் எப்போ எடுக்க முடியும்னா first five years only monitoring வாட்சிங் இன்வெஸ்ட்மெண்ட் எதுவுமே பண்ண முடியாது. அதாவது லாகின் பீரியடுன்னு சொல்லுவோம் நாங்கள். ஃபர்ஸ்ட் ஃபைவ் இயர்ஸ் உங்கள் ஃபண்டு வந்து லாகின் பீரியடு, இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும்தான் நடக்கும், உங்களால் அதை ரிட்டர்னில் எடுக்க முடியாது. ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு உங்களுடைய இந்த பிளான்ல இன்வெஸ்ட் பண்ண பணத்தை அந்த குரோத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் விட்ரால் பண்ணிக்கிற ஆப்ஷன் ஓப்பன் ஆயிடும். ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு விட்ரால் ஆப்ஷன் ரெண்டு டைப்பாக ஓப்பன் ஆகும். நீங்கள் விருப்பப்பட்டா உங்கள் டோட்டல் ஃபண்ட் வேல்யூவில் டுவெண்ட்டி பர்சன்ட் அமௌண்ட் பார்ஷியலாக விட்ரால் பண்ணலாம், அல்லது எனக்கு நான் எதிர்பார்த்த எக்ஸ்பெக்ட் பண்ண குரோத் இப்போவே இருக்கு, ஸோ நான் இப்போவே க்ளோஸ் பண்ணுறதுனால க்ளோஸ் பண்ணிக்கலாம். பாயிண்ட் புரியுதுங்களா? அப்போ ஃபர்ஸ்ட் ஃபைவ் இயர்ஸ் மட்டும்தான் நீங்கள் இந்த பிளான்ல எந்த ஒரு க்ளோசிங் ஆப்ஷனும் இல்லை, நீங்கள் எடுக்க முடியாது. ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு எனி டைம் நீங்கள் இந்த பிளானை க்ளோஸ் பண்ணி எடுக்க முடியும், or twenty percentage partial withdrawal மட்டும் பண்ணிட்டு திருப்பியும் கண்டினியூ பண்ண முடியும். ஓகே, மினிமம் எத்தனை வருஷம் இந்த மாதிரி நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்? மினிமம் நீங்கள் டென் இயர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். யாரால டென் இயர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும்?
யாரெல்லாம் தொண்ணூறு சாரி யாரெல்லாம் நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு மேலே வருஷ ப்ரீமியம் பே பண்ணுறாங்களோ அவங்க எல்லாரும் டென் இயர்ஸ் ப்ரீமியம் பே பண்ணலாம். யாரெல்லாம் வருஷத்துக்கு நாற்பத்தி எட்டாயிரத்துக்கு கீழே ப்ரீமியம் பே பண்ணுறாங்களோ அவங்க மினிமம் வந்து ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஆகுது ப்ரீமியம் பே பண்ணணும் ஆச்சுங்களா. இந்த ரெண்டு பீப்புளுக்குமே மேக்ஸிமம் டைம் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ். நண்பர்களே, நீங்கள் டென் இயர்ஸ் கேட்டகரி பீப்புளாக இருந்தாலும் சரி, டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் கேட்டகரி பீப்புளாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு லாகின் பீரியட் ஃபைவ் இயர்ஸ் மட்டும்தான். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. லாகின் பீரியட் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த பிளானை க்ளோஸ் பண்ணி அந்த ஃபண்டை எடுக்கிற ரைட்ஸ் உங்களுக்கு வந்துடும். ஆட்டோமேட்டிக்காக மார்க்கெட்டுடைய ஃப்ளக்சுவேஷன் தகுந்த மாதிரி நீங்கள் கெஸ் பண்ணி எந்த டைம் எடுத்தால் ப்ராஃபிட்னு சொல்லி நீங்களே எடுக்கலாம். ஏன்னு சொன்னால் சிக்ஸ் மந்த் ஒன்ஸ் மானிட்டரிங் அனுப்பிச்சிட்டே இருப்போம். அப்போ உங்களுக்கு தெரியும் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது என்ன இருந்துச்சு, இப்போ என்ன இருக்குன்னு தெரியும். ஆட்டோமேட்டிக்காக ப்ராஃபிட் இருக்கும்போது உங்களால் எடுத்துட முடியும். Right, okay. எல்லாம் சொல்கிறீங்க சுரேஷ், எல்லாம் ஓகே. ஆனால் நிறையா வந்து ஷேரில் இன்வெஸ்ட் பண்ணி எல்லாம் லாஸ் ஆகுறாங்களே, நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கோம், நீங்கள் இதில் ப்ராஃபிட் வரும்னு சொல்கிறீங்களே. கண்டிப்பாக உங்களோட கேள்வி நியாயமானது தான். கண்டிப்பாக வந்து மார்க்கெட்டுங்கிறது ரிஸ்க் ஃபேக்ட் இருக்குதான், நான் இல்லைன்னு சொல்லல. அட் the same time வந்துங்க மார்க்கெட்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது நீங்கள் ஃபஸ்ட்டு கவனிக்க வேண்டிய விஷயம் வந்து நீங்கள் வாங்குற அந்த யூனிட் வேல்யூ எப்போவுமே லோ காஸ்ட்டாக இருக்கணும். எப்போ இன்வெஸ்ட்மெண்ட் டயத்தில் நீங்கள் வாங்குற யூனிட் வேல்யூ வந்து லோ காஸ்ட்டாக இருக்கணும். அதாவது அந்த ஷேரோட வேல்யூ ரொம்ப குறைவாக இருக்கணும். இப்படி இருக்கும்போது நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் இது குரோத் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஓகே, இந்த பிளான்ல யூனிட்டோட வேல்யூ எவ்வளோ சொல்லியிருக்கேன்? வெறும் பத்து ரூபா தான் சொல்லியிருக்கேன். அப்போது ரொம்ப லோ காஸ்ட்டாக இருக்குது. இந்த லோ காஸ்ட் நாளடைவில் லெவன் டுவெல்னு இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் எயிட்டி பர்சன்டேஜ் நைன்டி பர்சன்டேஜ் இருக்குது. நைன் எயிட் செவன் குறையிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே குறைவாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு ஒரு ஷேரில் உங்களுக்கு ப்ராஃபிட் லாஸ் அப்படிங்கிற தீர்மானம் பண்ணுற டிசிஷன் உங்களோட தான். ஏன்னா நீங்கள் அதை க்ளோஸ் பண்ணும்போது மார்க்கெட் ஹையாக இருக்கும்போது க்ளோஸ் பண்ணால் ப்ராஃபிட்டு, லோவாக இருக்கும்போது க்ளோஸ் பண்ணால் லாஸ்ன்னு சொல்லிட்டேன். அப்போ டிசிஷன் உங்கள் கையில் இருக்கிறனால கண்டிப்பாக பொறுமையாக செயல்பட்டால் இந்த திட்டத்தில் நல்ல ஒரு ப்ராஃபிட் எடுத்துட முடியும். சரிங்களா? ரைட். இப்போ இன்னொரு விஷயம் நான் சொல்லிடுறேன். என்னோட கஸ்டமர் ஒருத்தர் இதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபது மார்ச்சில் எங்களோட நிவேஸ் பிளஸ் அப்படிங்கிற unit link plan share market plan invest பண்ணாங்க. சேம் இந்த இண்டெக்ஸ் பிளஸ் லான்ச் பண்ணும்போது எப்படி ஒரு யூனிட் பத்து ரூபாய்க்கு ரிலீஸ் பண்ணமோ அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபது மார்ச்ல நிவேஸ் பிளஸ்லையும் ஒரு யூனிட் பத்து ரூபாய்ன்னு சொல்லி தான் நாங்கள் லான்ச் பண்ணோம். ஆச்சுங்களா? இப்போ ரெண்டாயிரத்தி இருபது மார்ச்ல அவர் பத்து ரூபாய்க்கு யூனிட் இருக்கும்போது இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாரு. அவர் ஒன் லேக் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாரு. நான் பேசிட்டு இருக்கிற இந்த ஸ்கிரீன்ல உங்களுக்கு அந்த டேட்டா நான் உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்க பாருங்க. அன்னைக்கு பத்து ரூபா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச், இப்போ four near by four years ஆயிடுச்சு. இப்போ பதினெட்டு ரூபா பக்கம் பெர் யூனிட்டுக்கு அவருக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அவர் பத்து ரூபாய்க்கு என்ஏவில வந்து இன்வெஸ்ட் பண்ணாரு, இப்போ பதினெட்டு ரூபா. அப்போ எட்டு ரூபா வந்து இப்போ ஒரு ப்ராஃபிட்ங்கிற ஸ்லாப்ல இருக்கார்.
புரியுதுங்களா? இது உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள். இது மாதிரி வந்து நிறைய பேர் லைஃப் இன்சூரன்ஸில் யூனிட் லிங்க் பிளான்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நல்ல ரிட்டர்ன் எடுத்துட்டு இருக்காங்க. நண்பர்களே, எல்லாத்தையும் இந்த பாலிசியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கன்னு நான் சொல்லலை, திருப்பி ஒரு தடவை சொல்லிடுறேன். உங்ககிட்ட சர்ப்ளஸ் ஃபண்ட் இருந்தா, அந்த ஃபண்டை வச்சு நீங்க ரிஸ்க் எடுக்க தயாரா இருந்தா இந்த பிளான் உங்களுக்கு பெஸ்ட் பிளான். சரிங்களா? இதுல நீங்க இன்வெஸ்ட் பண்ற பணம் உங்க சில்ட்ரனோட எஜுகேஷனுக்காக நீங்க பிளான் பண்ணிருக்க கூடாது. கேரண்டியே இந்த டயத்துல இந்த பணம் எனக்கு வரணும் அப்படிங்கிற ஆங்கிள் நீங்க இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா இந்த ரெண்டு ஆங்கிள் இருக்கிற ஃபண்டை இதுக்குள்ள நீங்க கொண்டு வரவே கூடாது. சர்ப்ளஸ் ஃபண்டை மட்டும் இங்க இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா தாராளமா நல்ல ரிட்டர்ன் எடுக்க முடியும். ஏன் இந்த ரெண்டு ஃபண்டை உள்ள கொண்டு வர வேணாம்னு சொல்றேன்? இந்த ரெண்டுமே வந்து எமோஷனலி அட்டாச்சு. அந்த ஃபண்ட் அந்த ஏர்சான் ரேட்ல கரெக்டாக உங்களுக்கு கிடைக்கணும். அந்த டைம் மார்க்கெட் ஏதாவது கொஞ்சம் டவுனா இருந்தா மறுபடியும் one or two years wait பண்ணணும். ஆனா அது வரைக்கும் உங்க கமிட்மெண்ட் வெயிட் பண்ணாது. அதனால இது மாதிரியான ஆப்ஜெக்ட் இருக்கிறவங்க இங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. எங்கள்கிட்ட சர்ப்ளஸ் இருக்கு, நீங்க சொன்ன இந்த எமோஷனல் கமிட்மெண்ட்டுக்கான ஃபண்ட் ஆல்ரெடி நான் கிரியேட் பண்ணிட்டேன், எங்கிட்ட இப்போ சர்ப்ளஸ் இருக்கு, இந்த சர்ப்ளஸ் ஃபண்ட்ல நான் இப்போ ரிஸ்க் எடுக்க தயாருங்க சுரேஷ் அப்படின்னு சொல்றீங்களா? உங்களுக்கான பெஸ்ட் ஆப்ஷன் தான் எங்களோட இந்த இண்டெக்ஸ் பிளஸ். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த திட்டத்தை பத்தி அவங்களும் தெரிஞ்சுட்டு அவங்களும் வெல்த் கிரியேஷன் பண்ணிட்டு. ரொம்ப நன்றி. வாழ்க வளமுடன்.